வணக்கம். நீங்கள் வெஜிடேபிள் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த உருளைக்கிழங்கு இடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மிளகாய், வெங்காயம், தக்காளி, கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். எப்படி பொரியுதுன்னு பார்ப்போம். வேகமாக பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பட படப்படன்னு பொரியுது. போட்டாச்சு. வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். சரியாக வதக்கிட்டு மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இது வீட்டில் டப்புன்னு செஞ்சிடுற வேலை. அடுத்து இந்த இடித்து வச்ச பேஸ்ட் போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டு கேரட்டு பீன்ஸ் போட்டுக்கலாம். அதையும் நல்லா கலந்துக்கலாம்.
அன்று காதல் பண்ணிய.
நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுங்க. நெக்ஸ்ட்டு பிரியாணி மசாலா யூஸ் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கங்க. நல்லா கிளறிட்டு நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நான் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் மக்களே, எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு வெஜ்ஜு பிரியாணி. சாப்பிட்டு பாருங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு.